வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டர் தொள்ளாயிரம் what BLDC service வந்திருக்கு. வந்து மூணு நாள் ஆச்சு. மழைன்றதுனால சர்வீஸ் பண்ணல, கடையே ஓப்பன் பண்ணல, க்ளோஸில் இருந்தது. உள்ளே பாருங்க எந்த அளவுக்கு சீல்டு அடி வாங்கியிருக்கா, பாடி ஓட்டையான்னு தெரியல, தண்ணி ரொம்ப இருக்குது. என்ன கம்ப்ளைண்ட்ன்றது பார்ப்போம். எல்லாமே க ஓப்பன் பண்ணியாச்சு கேப் எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் ஆகிருக்குதுனால தான் தண்ணி உள்ளே போயிருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டது இந்த மோட்டாரு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளர் ஃபுல்லாகவே சங்கு இருக்குது. இந்த பிறகு இந்த சங்கு இருக்குது. இம்ப்ளருக்குள்ளே வந்து சங்கு நிறையாவே இருக்குது. ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் சங்கு. இதில் தெரியுது பாருங்கள், சங்கு உள்ளே இருக்கிறது ஃபுல்லாகவே சங்கு தான் ரொம்ப இருக்குது. தண்ணியும் கம்மியாக வந்திருக்கும். இதில் தெரியுது பாருங்கள் புள்ளி புள்ளியாக. இது வந்து சீல்டை கிழிக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வளவளப்பாக இருக்கனால கிழிக்காது. கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னா சீல்டை கிழிச்சிடும். அதுலேயும் சங்கு இருக்குது. நான் வெளியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் பிரிச்சுட்டு என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்துட்டு சர்வீஸ் முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் எல்லாமே க்ளீன் பண்ணி பக்காவாக செக் பண்ணிவிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கண்டினியூட்டி வரல. ஒரு போல் அடி வாங்கியிருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த போல் வந்து பார்த்திங்கன்னா பர்ன் ஆகிருக்கு வயரு. இந்த ஒரு போலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கணும். பன்னெண்டு போல் மாற்றுறதா ஒரு போல் மாற்றுறதான்றது பார்த்தோம்னா தான் தெரியும். இந்த இடத்துல அடி வாங்கியிருக்கு. மோட்டார் ரொட்டேட் ஆகுது. ரெண்டு சுற்று மூணு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டாப் ஆகிடுது. கண்டினியூட்டி திரும்பன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு வருது, வரல. அதனால் நம்ம கெஸ் பண்ணதில் இந்த இதுதான் அடி வாங்கின மாதிரி தெரியுது. கலர் மாறி இருக்குது, க்ரீன் ப்ளஸ் ப்ரௌன் கலரில். கட் பண்ணி எடுத்துகிட்டு வைண்டிங் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரொட்டேட் ஆகுதா இல்லையா, இல்லை வேறு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பிரித்து எடுத்துகிட்டு புதுசாக போடுறதான்னு பார்ப்போம். ஒரு போலை மட்டும் பிரித்து எடுத்து வைண்டிங் பண்ணியாச்சு. இந்த ஒரு போல் மட்டும் கலர் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இன்னும் வந்து சால்ட்ரு பண்ணது வந்து ஹீட் சிங்க் டியூப் போடல. இந்த இடமும் இந்த இடமும் கட் பண்ணி எடுத்துகிட்டு போட்டிருக்கோம். இப்போ வந்து சென்டர் சாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டு, ஆயிலெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இம்ப்ளெல்லாம் ஃபிட் பண்ணி தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போல் மட்டும் காயில் பிரித்து கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்புட் லைன் இந்த ப்ளூ, ரெட், எல்லோ இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உள்ளே ஃபுல்லாக இருந்ததையும் அந்த சால்ட்ரிங் வச்ச ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக் ஆகிடும். அதுவுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்புட் லைன் வயரில் மாற்றியாச்சு. ஏன்னா அது ரொம்ப ஹீட்டில் ஓடி ஓடி வயர்லாம் மெல்ட்டான கண்டிஷனில் இருந்தது. வலிச்சிங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக வளையாது. எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய கம்பியை வளைக்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கம்பி உள்ளே இருக்கிற காப்பர் கம்பியெல்லாம் கட் ஆகிருக்கும் ஒன்று ரெண்டு. அதனால் வந்து திரும்பவும் போட்டு தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு புதுசாகவே எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மாற்றியாச்சு. ஒரு போலு ப்ளஸ் வந்து இன்புட் லைனு, லூப்பிங் லைன் எல்லாமே கட் பண்ணி அடிச்சாச்சு. லூப்பிங் லைன் அதே மாதிரி தான். உள்ளே இருக்கிற சால்ட்ரிங் தண்ணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்போது அந்த வயர் வந்து லூப்பிங் ஆகிற இடத்துல ஹீட் ஆகி பழுத்த மாதிரி ஆகிடும். சும்மா லைட்டாக திருப்பினோம்னாவே உடஞ்சிடும். அதனால் வந்து அதையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு புதுசாக எல்லாமே சால்ட்ரிங் பண்ணியாச்சு. ஆன் பண்ண போகிற மோட்ரு ஆன்டி கிளாக் வைஸில் பக்காவாக ரொட்டேட் ஆகுது. இதுக்கப்புறம் நம்ம மற்ற work, water sealed, oil sealed, bearing ஒரு இந்த ஒர்க்கு, இம்ப்ளர் ஒர்க்கு இதெல்லாம் முடிச்சுட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பக்காவாக ஓடுது.
ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சு. ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு மேலே டாப் கேப் எல்லாம் ஃபிட் பண்ணலான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டாப் கேப்பில் ஓட்டை, அங்கங்கே சின்ன சின்ன ஓட்டை இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டாப் கேப்பு மாற்றிடலான்னு சொல்லிட்டு புது கேப் வந்து மாற்றியாச்சு. இந்த ஹேண்டில் வந்து வராது புது கேப்பில், பழைய இருக்கிற ஹேண்டில் எடுத்து இதுக்கு போட்டாச்சு. வயர் அதே மாதிரி தான், கேப் மட்டும் புதுசு எல்லாம் போட்டு பக்காவாக டைட் பண்ணியாச்சு. ஏன்னா லீக்கேஜ் எதுவும் இருக்கக்கூடாது. கலட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த டாப் கேப்போட போல்டு கட் ஆகிடுச்சு, புது போல்டு போட்டிருக்கோம். போட்டு இப்போ ஃபிட் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணுதுன்றதை பார்ப்போம். ஒர்க் முடிஞ்சது. Top cap, bottom oil cap எல்லாமே புதுசாக போட்டாச்சு. போல்டுமே புதுசு, ரெண்டு bearing, water sealed, oil sealed. ஒரு போல் மட்டும் வைண்டிங் பண்ணியிருக்கோம். லூப்பிங்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்புட் லைன் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு புதுசாக சால்ட்ரிங் பண்ணியாச்சு பக்காவாக. இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே வச்சு டெஸ்டிங் ஓட்டுவோம். ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிவிட்டு கஸ்டமருக்கு பார்த்துட்டு டெலிவரி கொடுக்க வேண்டியது தான். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. மூணு பேனல் சீரியல் லைன் பண்ணியிருக்கோம். தண்ணி நல்லாவே பம்ப் பண்ணிகிட்ருக்கு. பன்னெண்டரை மணி டைம் இப்போது. வெயிலும் நல்லா இருக்குது. நல்லா ப்ரெஷராகவே தண்ணி வந்துக்கிட்டு. நம்ம ஷாப்போட டெமோ பேனல் பயிர் மறைச்சிக்கிச்சு. மூணு பேனல் சீரியல் லைன் பண்ணியிருக்கோம். அங்கே நம்ம போட்டிருக்கிறது நானூற்றம்பது வாட்ஸ் தான். இது போட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டது. நல்லாவே தண்ணி வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட்டு உள்ளே வந்து போர்டு வந்து அடி வாங்கலை, போர்டு நல்லாவே இருந்துச்சு. போர்டு அடி வாங்கிருச்சுன்னா வைண்டிங் வந்து ஓரளவுக்கு காப்பாற்றிடலாம். வைண்டிங் அடி வாங்குச்சுன்னா போர்டு ஓரளவுக்கு தப்பிக்கும். சில சமயம் சில சமயம் வந்து மேலே எம்சிபியும் போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஓடுது அப்படின்னாங்க. உடனே சரி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னதுக்கு எடுத்துகிட்டு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓட்டிட்டாங்க. முன்னாடியே வந்தால் வைண்டிங் அடி வாங்கியிருக்காது. வைண்டிங்க்கு உங்களுக்கு பெருசாக செலவில்லை. டாப் கேப்பு அந்த பாட்டம் ஆயில் கேப் மட்டும்தான் செலவு. மொத்த சர்வீஸ் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர் எல்லாம் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வந்திருக்கு. நல்லாவே ஓடிட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.